Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனிடத்தில் அன்பாக இருக்கின்றீர்களா? இன்றைய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த இளம் தம்பதிகள் திருமணத்திற்கு பின்பு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்துணர்வோடு எனக்கு நீ உனக்கு நான் என்று சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். பல மாதங்கள் கடந்து சென்ற பின்னர் ஆரம்ப நாட்களில் இருந்த பரபரப்பு அற்றுப்போய்விட்டதால் அவர்களுடைய பழைய சுபாவங்கள் வெளிப்பட ஆரம்பித்தது. கணவனானவன் தன் நண்பர்களோடு சேர்ந்து மதுபானம் அருந்தி வெறிகொள்ள ஆரம்பித்தான். மனைவியானவளோ கணவனுக்குரிய கனத்தை கொடுக்காமல் அவனோடு சண்டை செய்கின்றவளாய் இருந்து வந்தாள். அவைகள் மத்தியிலும் அந்த ஊரின் வழக்கப்படி பெற்றோர் பின்பற்றி வந்த பாரம்பரியத்தின்படி கணவனானவனுக்கு மனைவியை குறித்த அன்பு மனதிலே இல்லாதிருந்த போதிலும் தன் மனைவியை பற்றிய குறைகளை யாரும் பேசும்போது அவைகள் உண்மையாக இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டான். அதை போலவே மனைவியானவளும் புருஷனுக்கு அடங்காதவளாக இருந்த போதிலும் தான் தன் தாயானவளிடம் கற்றுக்கொண்டது போல கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று வேறு யாரும் தன் கணவனை குறித்த குறைகளை பேச அனுமதிக்க மாட்டாள். இது எவ்வளவு போலியானதும் பரிதாபமானதுமான குடும்ப வாழ்க்கை என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, ஒரு காலத்திலே நாம் இந்த உலகப் போக்கிற்கும் சம்பிரதாய சடங்குகளுக்கும் பாரம்பரியங்களுக்கும் அடிமைப்பட்டிருந்தோம். தேவனாகிய கர்த்தர் தாமே நம்முடைய மனக்கண்களை பிரகாசமடைய செய்த போது நாம் பின்பற்றிய வழிகளை குறித்து வெட்கமடைந்து அவைகளை விட்டு விலகி புதிதும் ஜீவனுமாகிய பாதையை கண்டடைந்தோம். அந்த புதிதும் ஜீவனுமான பாதையிலே வெற்றிகரமாக நடப்பதற்கு நாம் மறுபடியும் தேவனை அறியாத காலத்திலே பின்பற்றி வந்த உலகப் போக்கின் யுக்திகளை பின்பற்றுவது சரியாகுமா? இல்லை. நாம் ஆண்டவர் இயேசு காட்டிய வழியிலே அவர் வாழ்ந்த பிரகாரமாக வாழ வேண்டும். ஆனால் சிலரோ ஆண்டவர் இயேசுவின் கற்பனைகளை தங்கள் இருதயத்தை விட்டு மனதார தள்ளிவிட்டு மற்றவர்கள் மத்தியிலே ஆண்டவர் இயேசுவின் பாதுகாவலராக மாறிவிடுகின்றார்கள். அவரவர் தங்கள் வழிகளை ஆராய்ந்தறிவது அவரவருக்கு நன்மையாக இருக்கும்.
ஜெபம் செய்வோம். என் இருதயத்தின் நினைவுகளை அறிந்த தேவனே, உலக வழக்கத்தின்படி உம்மை சேவியாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு மனதார உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.